அனைவருக்கும் வணக்கம். நாளை நாள் இலங்கை தமிழர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கிறது. அதே போல சர்வதேச தளங்களிலும் அதே போல உள்ளூர் அமைப்புகளிலும் முகப்புத்தகம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட இடங்களிலும் தமிழ் தமிழ் தேசியம் சார் தமிழர்களுக்கு தமிழருக்கான நீதி பற்றி பேசுபவர்கள் நாளைய நாளிலே அவதானம் செலுத்த வேண்டிய நாட்களாக நாளைய நாளிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு நான்கு நாட்களிலும் மிக முக்கியமான நாளாக தமிழர்களுக்கு இருக்கிறது. இலங்கை தமிழர்கள், உலகத் தமிழர்கள், அதுவும் ஈழத்தமிழர்கள் மிகவும் கவனமாக அந்த நாட்களை அவதானிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது என்ன என்று சொல்லி பார்த்தால், நாளைய நாளிலே ஆஹ் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வோல்கர் டேர்க் அவர்கள் வோல்கர் டேர்க் அவர்கள் நாளைய நாளிலிருந்து இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த நாளிலே இந்த விஜயத்தை இப்பொழுது மேற்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி பல்வேறுபட்ட தளங்களிலும் எதிர்ப்பு கரிசனை மலிந்த நிலையிலும் அவர் நாளைய நாளிலிருந்து இலங்கைக்கு வருகை தருகிறார். இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இதுதான் அவருடைய விஜயம். இவர் என்ன திட்டங்களை முன்வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இந்த விஜயமானது இருக்கின்ற அடிப்படையிலே ஐம்பத்தி ஒன்பதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஆரம்பமாகி இருக்கிறது. அந்த டேர்க் அவர்கள் இந்த கூட்டத்தொடரை ஆரம்பித்து இலங்கை தொடர்பான ஒரு அறிக்கையை சமர்ப்பித்த அடிப்படையில் தான் இந்த விஜயத்தையும் மேற்கொள்கிறார் என்பது முக்கியமான விடயம். அப்படி நான்கு நாட்களிலும் விஜயம் மேற்கொள்ளக்கூடிய டேர்க் அவர்கள் என்ன விடயத்தை செய்ய போகிறார் என்பதின் முழுமையான காணொலியாக இந்த காணொலி அமையப் போகின்றது. இதை முழுமையாக பார்ப்பவர்களுக்கு இது பற்றி முழுமையான விவரம் தெரியக்கூடும். அந்த அடிப்படை நண்பர்களே, நாளை நாள் இருபத்தி மூன்றாம் தேதி ஐக்கிய நாடுகளின் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அவர்கள் வருகை தர உள்ளார். வருகை வேறுபட்ட மையங்களிலும் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட பல்வேறுபட்ட அரசாங்கத்தின் சார்பானவர்களை சந்திக்க இருப்பதோடு அத்தோடு நண்பர்கள் இருபத்தி நான்காம் தேதி நாளை மறுதினம் பார்த்தீர்களா நான் உங்களுக்கு புரியும், நான்காம் தேதியும் ஒரு பாரிய ஒரு சந்திப்பையும் ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பது முக்கியமான விடயம். ஆஹ் பார்க்கின்ற பொழுது அந்த சந்திப்பு எப்படி அமைய போகிறார் என்று சொன்ன நண்பர்களே, சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நண்பர்களே, அவர் முக்கியமாக ஒரு முன்னூறு பேரை சந்திக்க போகின்றார். அதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆனால் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், ம மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், வலிந்து காணாமலாக்கப்படும் உறவினர் என்று சொல்லி மூளை ஆஹ் சந்திக்க இருக்கிறார். அவர்களோடு ராஜதந்திரிகளும் மத தலைவர்களும் உள்ளிட்ட பல்வேறுபட்ட தரப்பினரும் இந்த கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்திலே சந்திக்க இருக்கிறார்கள். அது ஒரு விடயம். அதே போல் அவர் முக்கியமாக திருகோணமலை, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட இரண்டு இடங்களுக்கும் செல்ல இருக்கிறார். செல்ல செல்ல இருப்பதோடு அவர் பல்வேறுபட்ட மக்களையும் சந்திக்க இருக்கிறார். குறிப்பாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் உள்ளிட்ட பல்வேறுபட்ட தரப்பினரும், அரசியல் அவதானிகள், அதே போல சமூக நலன் விரும்பிகளையும் சந்திக்க இருக்கிறார் நண்பர்களே. இதுதான் அவருடைய விஜயம். இறுதியாக இருபத்தி ஆறாம் தேதி அவர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பல்வேறுபட்ட சந்திப்புகளை நிறைவு செய்த பிறகு ஒரு ஊடகவியலாளர் செய்தியாளர் சந்திப்பையும் ஏற்பாடு செய்து அது பற்றி பேசிவிட்டு செல்ல இருக்கிறார். இந்த நான்கு நாட்களும் இலங்கை தமிழர்களுக்கு ஏன் முக்கியமானது என்று சொன்ன சொன்ன நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு குசைன் அவர்கள் வந்தார். அவர் வந்ததன் பிறகு ஒன்பது வருடங்களுக்கு பிறகு இந்த சந்திப்பு, இந்த வருகை இடம்பெறுகிறது நண்பர்களே. அதாவது குசைனை விட இவர் டேர்க் அவர்கள் மிக காத்திரமான பங்களிப்புகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு செய்து வருவதை சர்வதேச ராஜதந்திரிகளும் ஏற்றுக்கொள்வார்கள். இவர் கொஞ்சம் துடிப்பானவர். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது டேர்க் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஒரு தரப்பினரும் உள்ளூரிலும் சர்வதேச தரங்க அரங்குகளிலும் பணியாற்றுகின்ற தருணத்திலே டேர்க் அவர்கள் வருகின்ற பொழுது நாங்கள் செல்ல அனுமதிக்க மாட்டோம், தடை விதிப்போம் என்று சொல்லி அறிவிக்கவில்லை. அரசாங்கம் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது அவர் எந்த இடத்திற்கும் செல்ல முடியும் என்ற அடிப்படையிலே இதிலே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக சந்திக்க வேண்டும் என்ற விடயம் முக்கியமானது. அதே நேரம் யாழ்ப்பாணத்துக்கு செல்கின்ற டேர்க் செம்மணி புதைகுழி பற்றியும் தனது பார்வையை செலுத்த வேண்டும் என்று முக்கியமானது நண்பர்களே. நாளைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி வருகின்ற டேர்க் அவர்கள் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது நான் சொன்னேன் பண்டாரநாயக சர்வதேச மாநாட்டு மண்டபத்திலே முன்னூறு பேரை சந்திக்க இருக்கின்றனர். அந்த சந்திப்பு யாழ்ப்பாணத்திலே அப்படி ஒரு பாரிய சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தால் ஆஹ் மிக பெரும் பாரிய ஒரு உரையாடலாக அமைந்திருக்கும். ஆனால் திட்டமிட்டு என்ன அடிப்படையிலோ தெரியவில்லை, அந்த சந்திப்பை கொழும்பிலே வைத்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு கேந்திர முக்கியமான விடயமாக தான் இருக்கிறது. கொழும்பிலே வைக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட ஆஹ் ராஜதந்திரிகளும் பல்வேறுபட்ட மக்களும் சந்திப்பார்கள். அதே நேரம் இந்த சந்திப்பை தமிழர்கள் வசப்படுத்துவதாக மாற்ற வேண்டும் என்பது முக்கியமானது. அந்த அவரை சந்தித்து வெறுமனே சத்தங்களை போடுவது ஒருபுறம் இருக்க, அதே நேரம் அவருக்கு நாங்கள் சாதுரியமாக இதை அதை பேசக்கூடியவர்கள் இது பற்றி இலங்கை பற்றிய நிலவரங்களை சொல்ல வேண்டும் என்பது முக்கியமான விடயமாக இருக்கிறது. விடயங்களையும் எதிர்பார்ப்பார், பல்வேறு விடயங்களையும் சொல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் அவரை சந்திப்பவர்கள் காத்திரமான பங்களிப்பினையும் காத்திரமான கருத்துக்களையும் சொல்ல வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அதே போல திருகோணமலை மட்டக்களப்புக்கும் செல்ல உள்ள அவர் கண்டிக்கும் செல்ல இருக்கிறார். கண்டியிலே தேரர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற இருக்கிறார். அதே போல திருகோணமலை கண் யாழ்ப்பாணம் செல்லும் அவர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருகோணமலை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் மாகாண ஆளுநர்களை சந்திக்க இருக்கின்றார் என்பது முக்கியமானது. மாகாண ஆளுநர்களை சந்திப்பதோடு ஆஹ் இதர மக்களையும் இதர சந்திப்புகளிலும் ஈடுபட உள்ளார். இந்த சந்திப்புகளிலே தமிழர் பிரதிநிதிகள் ஒற்றுமையாக பங்களிப்பு செய்து இது பற்றி காத்திரமான விடயங்களை பேச வேண்டும் முக்கியமான விடயம். வெறுமனே இவர்கள் ஆசனங்களை பிடித்து ஆட்சியை கைப்பற்றுவதில் இந்த நாட்களை நகர்த்தாமல் நான்கு நாட்களும் மிக முக்கியமான நாட்களாக எண்ணி அவர்கள் களமாட வேண்டும் என்பது முக்கியமானது. இதிலிருந்து புரியும் இவர்கள் என்ன காத்திரமான பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். இவர்கள் தமிழர் தரப்பு பிரதிநிதிகளாக அந்தந்த இடங்களிலே இவர்கள் ஏற்பாடுகளை சந்திப்புகளை ஏற்பாடுகின்ற செய்கின்ற பொழுது மக்களை ஒருங்கிணைப்பதிலும் அதே போல தமிழர் சார்ந்து பேசக்கூடிய சக்திவேல் ஐயாவா இருக்கலாம், உள்ளிட்ட இதர இதர பல்வேறுபட்ட நபர்களையும் பல்வேறுபட்ட முக்கியமான முக்கியஸ்தர்களையும் ஒருங்கிணைத்து இந்த சந்திப்புகளிலே காத்திரமான பங்களிப்பை செய்வதற்கு அவர் வழிவகுக்க கூடும் என்ற என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கிறது. ஆனால் அந்த எதிர்பார்ப்புகளை ஏமாற்றம் செய்யாமல் இந்த தமிழ் பிரதிநிதிகள் பணி செய்ய வேண்டும் முக்கியமானது. இந்த நான்கு நாட்களும் காத்திரமான நாட்களாக இருக்கும். இந்த நான்கு நாட்களிலே பல்வேறுபட்ட அவதானிப்புகளை செய்வார் அவர். எதிர்வரும் அமர்விலே இது பற்றி முழுமையான அறிக்கையை முன்வைக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது எவ்வாறு இருப்பினும் இந்த நான்கு நாட்கள் அவரின் வருகை என்பது சாதாரணமான விடயம் அல்ல. உலகத் தமிழர்களும் அதே போல ஈழத்தமிழர்களும் இதிலே கவனமாக இருக்க வேண்டும். வெறுமனே அவரின் விஜயத்தை மலினமாக எவரும் கருதக்கூடாது. விஜயத்தை வெறுமனே எதிர்ப்பை தெரிவிப்போம் எதிர்ப்பை தெரிவிப்போம் என்று சொல்லி எதிர்ப்பு அடிப்படையிலே காலத்தை கடத்தாமல் அவர் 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 அவருக்கு எங்கள் சார்பு நியாயங்களையும் எங்கள் சார்பு தரப்பில் உள்ள விடயங்களையும் சொல்ல வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை செய்யும் செய்யாது என்பது அது மறுபுறம் இருக்க, நாங்கள் எங்களுடைய கடமைகளை மிக காத்திரமாக செய்ய வேண்டும் முக்கியமானது. அரசாங்க தரப்பிலே அவர்கள் மிக காத்திரமாக தங்களுடைய நியாயங்களை எடுத்துச் சொல்லி அது பற்றிய கருத்துக்களையும் எடுத்துச் சொல்கின்ற அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய தரப்பு நியாயங்களையும் விடயங்களையும் டேர்க் அவர்களுக்கு மிக காத்திரமாக சொல்ல வேண்டும். இதிலே அரசியல்வாதிகளும் அரசியல் சார்ந்து இயங்குகின்ற தரப்பினரும் அதே போல ஆய்வாளர்கள் என்று சொல்லப்படுபவர்களும் இதிலே க பங்களிப்பை செய்ய வேண்டும் என்பது முக்கியமான விடயம். இந்த சந்திப்பை காத்திரமான சந்திப்பாகவும் இந்த நான்கு நாட்களையும் காத்திரமான ஒரு நாட்களாக மாற்ற அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றோம். நான் உங்கள் செந்தூரன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.